கிருஷ்ணா, ஒருவருக்கு இறை தேடல் எப்பொழுது நிற்கும்? ஒரு பொருளை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? ஒன்று, நாமே முயன்று அறியலாம். அல்லது அதைப் பற்றி அறிந்தவர்களை அணுகி அவர்களிடமிருந்து அறிந்து கொள்ளலாம். தேவர்களும் மகரிஷிகளும் என்னை அறிய மாட்டார்கள், அவர்களுக்கு ஆதி நான் என்று. தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் தெரியாது என்றால் வேறு யாருக்குத் தெரியும்? எனவே அறிந்தவர்கள் மூலம் இறைவனை அறிவது என்பது முடியாத காரியம் என்று தெரிகிறது. பின் ஒரே வழி நீங்களே நேரடியாக அறிவதுதான். இத்தனை புத்தகங்களும் அறிஞர்களும் ஞானிகளும் முனிவர்களும் உங்களுக்கு இறைவனை காட்ட முடியாது. நீங்களே நேரடியாக முயன்று அறிந்தால்தான் உண்டு. இரண்டாவது, அவர்களும் முயன்றவர்கள்தானே. அவர்களுக்கே தெரியாது என்றால் நமக்கு மட்டும் எப்படி தெரியும்? அறியாத முடியாத ஒன்றை அறிய முயல்வது ஒரு அறிவான செயலா? ஏன் அறிய முடியாது என்றால் அறிந்து கொள்ள நினைப்பதும் அறியப்படுவதும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஒரு பூதக் கண்ணாடி உலகில் உள்ள அனைத்து பொருளையும் தெளிவாக அறிந்து கொள்ள உதவும். ஆனால் அந்த கண்ணாடி தன்னை தானே பெரிதாக காட்ட முடியாது. அதற்கு இன்னொரு பூதக் கண்ணாடி வேண்டும். அதுபோல நீங்கள் அறிய நினைப்பது உங்களில் இருந்து வேறு அல்ல. நீங்கள் வெளியே தேடினால் அது கிடைக்காது. நான் அனைவருக்கும் ஆதி, அதாவது என்னில் இருந்து தோன்றியவர்கள் நீங்கள். நான் தான் நீங்கள். நீங்கள் முன்னோக்கித் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என்று பின்னோக்கிப் பார்த்தால், உங்களின் தொடக்கத்தை அறிந்தால் உங்களின் தேடல் நிற்கும். இந்நிலையில்தான் தேடுவதும் தேடப்படுவதும் ஒன்று என்று தானாகவே அறியக்கூடும்.